நீங்கள் ஒரு பிரெயில் பயனராக இருந்தால் மற்றும் புதியது, எளிதானது மற்றும் ஸ்மார்ட் சாதனத்தை தேடிக்கொண்டிருந்தால் இனி தேட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்காக பிரெயில் ஒன் வந்துவிட்டது. இது வெறும் ஒரு பிரெயில் டிஸ்பிளே அல்ல, இது ஒரு ஸ்மார்ட் பிரெயில் நோட்புக். உங்க படிப்பு, வேலை மற்றும் டிஜிட்டல் உலகத்தின் சாவி. வாங்க, பிரெயில் ஒன் இன் சில அற்புதமான அம்சங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இதில் 20 உயர்தரமான மறுபடியும் புதுப்பிக்கக்கூடிய பிரெயில் செல்கள் மற்றும் 8 டாட் பெர்கின்ஸ் பிரெயில் விசைப்பலகை உள்ளது. அதாவது நீங்கள் சுலபமாக பிரெயிலில் படிக்கவும் எழுதவும் முடியும், அதுவும் பிரெயில் செல்களின் சத்தமில்லாமல். இதிலுள்ள சிறப்பு தம்ப் கீஸ் மற்றும் கர்சர் ரூட்டிங் பட்டன்கள் இதை இன்னும் பயனர் நட்பாக மாற்றுகின்றன. இது முதல் எழுத்து வழி செலுத்தலை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. எந்த ஒரு செயலி அல்லது கோப்பிற்கும் செல்ல பெயரின் முதல் எழுத்தை அழுத்தினால் உடனே நேரடியாக அதே இடத்திற்கு சென்று விடலாம். இதனால் நேரம் சேமிக்கப்படும் மற்றும் பிரெயில் பயன்படுத்துவது இன்னும் ரசிக்கத்தக்கதாக இருக்கும். பிரெயில் ஒனில் வைஃபை உள்ளது. இதன் மூலம் நீங்கள் டெய்ஸி, புக் ஷேர் போன்ற ஆன்லைன் நூலகங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான புத்தகங்களை படிக்கலாம். நீங்கள் PDF, Word, text, BRF, HTML போன்ற வடிவங்களில் கூட படிக்கலாம். இதனால் இப்போது பிரெயிலில் படிப்பது இன்னும் எளிதாகிவிட்டது. இதில் உங்களுக்கு கான்ட்ராக்டட், அன்கான்ட்ராக்டட் மற்றும் கம்ப்யூட்டர் பிரெயில் ஆகியவை கிடைக்கும். பிரெயில் ஒனில் டெக்ஸ்ட் டு ஸ்பீச் வசதியும் உள்ளது. அதாவது நீங்கள் எழுதப்பட்டதை கேட்கவும் முடியும், அது கூட உங்கள் சொந்த மொழியில். அது ஹிந்தியாக இருக்கலாம் அல்லது ஆங்கிலம், இந்திய அல்லது பிரிட்டிஷ் உச்சரிப்பு ஆக இருக்கலாம். புதிய சொல் ஒன்று வந்தால் கவலைப்பட வேண்டாம். ஒரு குறுக்கு விசையை அழுத்துங்கள், உடனே விக்ஷனரி அல்லது விக்கிபீடியாவை திறக்கலாம். மேலும் ஆஃப்லைன் அகராதியும் உடன் உள்ளது. நோட்ஸ் எழுத வேண்டுமா? எந்த பிரச்சனையும் இல்லை. பிரெயில் ஒனின் பிரெயில் எடிட்டர் வகுப்பு அல்லது அலுவலக கூட்டத்தில் எளிதாக நோட்ஸ் எடுக்க உதவுகிறது. இதன் மூலம் நீங்கள் பிரெயில் கோப்புகளை உரை வடிவிலும் ஏற்றுமதி செய்யலாம். இதில் USB மற்றும் புளூடூத் வசதி உள்ளது. அதனால் உங்கள் மொபைல், லேப்டாப் அல்லது டேப்லெட்டுடன் நேரடியாக இணைக்கலாம். மேலும் புளூடூத் மூலம் ஒரே நேரத்தில் 5 சாதனங்களை இணைக்க முடியும். பிரெயில் ஒன் எடை குறைந்தது, வெறும் 400 கிராம் மட்டுமே. மேலும் அதன் பேட்டரி 20 மணி நேரம் வரை நீடிக்கிறது. நீங்கள் ஒரு கையால் பயன்படுத்துவதில் வசதியாக இருந்தால் பிரெயில் ஒனில் ஒன் ஹேண்ட் மோடும் உள்ளது. இதனால் டைப்பிங் மற்றும் வழி செலுத்தலில் உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது.
பிரெயில் ஒனில் 240க்கும் மேற்பட்ட மொழிகளுக்கு ஆதரவு உள்ளது. உதாரணமாக ஹிந்தி, ஆங்கிலம், பெங்காலி, தமிழ், உருது மற்றும் பல. இப்போது நீங்கள் பிரெயில் ஒனின் மொழியை மாற்றாமல் எந்த மொழியிலும் உள்ளடக்கத்தை டைப் செய்யவும் கேட்கவும் முடியும். மாணவர்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம் உள்ளது. தேர்வு முறையில் இதை இயக்கினால் இணையம் மற்றும் வெளிப்புற சேமிப்பு முடக்கப்படும். அதனால் நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் தேர்வு எழுத முடியும். இப்போது நேரம் வந்துவிட்டது டிஜிட்டல் பிரெயில் உலகில் இன்னொரு படி முன்னேற. பிரெயில் ஒன், ஒரு சாதனம், 1000 வசதிகள்.
மேலும் தகவலுக்கு 9891745757 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.